அகத்தீசாய போற்றி, ஓம் அகத்தீசாய போற்றி, ஓம் அகத்தீசாய போற்றி. போன முறை நான் வந்திருந்தப்ப எனக்குள்ள ஒரு அமைதி இல்லைன்னு உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். ஒரு மண்டலம் என நினைத்து நீங்கள் வந்து வழிபடம் தவம் இருக்கணும், உன் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அதே போல் நான் செய்துட்டேன். அந்த அகல் தீபத்தை சாமி அறையில் எடுத்து வச்சு மறுபடியும் விளக்கேற்றலாமா? நான் கீழே வச்சு தான் அந்த பலகை மேலே மணப்பலகை வச்சு தான் ஏற்றிட்டு இருக்கேன். அதனால் வந்து அந்த பலகையை எடுத்துட்டு அகல மே அகல விளக்க மேலே உள்ள சாமி அறையில் வைக்கலாமா? தொடர்ந்து தீபம் எப்படி ஏற்றுறது? இல்லை உள்ளுக்குள்ளே வந்து அந்த விளக்கு வச்சு ஏற்றிட்டு இருக்கேன், அதை ஏற்றலாமா? இல்லை இது இது பண்ணலாமா? எனக்கு இப்போ செய்ததில் எனக்கு மன அமைதி நிம்மதி எல்லாம் இருக்குது. முழுமையான நிம்மதிங்கிறது நீங்கள் என்ன என் கூட இன்னும் கூடவே இருந்து என் கூடவே வரணும். இந்த நாற்பத்தெட்டு நாளுங்கிறதோட நான் நிறுத்தணுமா இல்லை நான் தொடர்ந்து எப்படி இருக்கணும்னு சொல்லுங்கள். எனக்கு இன்னும் இருக்கணும்னு ஆசை. ஆனால் இந்த நாற்பத்தெட்டு நாளுமே அந்த மூணு மணிக்கு நான் எழுந்து தலை குளிச்சுட்டு தான் அந்த வேலை தீபத்தை ஏற்றிட்டு இருக்கேன். இன்னும் நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். அப்படி தலை குளிச்சு தான் அப்படி இது செய்யணுமா எப்படிங்கிறது எனக்கு தெரியல, அதுக்காக நான் கேட்குறேன். இன்னும் எனக்கு இன்னும் மன அமைதிகள் இன்னும் வேணும். இப்போ நான் எனக்கு ஒரு ஒரு அணு ஒரே ஒரு அனுபவம் தான் நான் இது பண்ணியிருக்கேன். நூறு சதவீதம் இல்லாமல் ஒரு ஒரே ஒரு சதவீதம் மட்டும்தான் நான் படியெடுத்து வச்சிருக்க மாதிரி எனக்கு தோணுது. இன்னும் தொண்ணூத்தொம்போதே அடையிறதுக்கு என் கூடவே நீங்களாம் வரணும். நான் என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வழியை காமிங்கன்னா அதே போல் ஒரு நல்ல இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்கீங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இன்னும் இருக்கு என்னோட கடமைகள், அதையும் என் கூட இருந்து நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும். இந்த அகல் தீபம் நான் எப்படி என்ன பண்ணணுங்கிறத மட்டும் எனக்கு சொல்லுங்க.
நல்நிலையாய் அகத்தியன் சொல்கேட்டு அகத்தியன் திருவாய் மூலமாக சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றலின் மூலம் நல் ஆசி பெற்று அற்புதமாக யாம் கூறிய மண்டல நாளினை நிறைவு செய்து அதன் பொருட்டு அதுகாரும் பின்பாக எம்முடைய பணி என்ன, அப்பணிக்கு நின்னுடைய உறுதுணை வேண்டும் என்று எமை வினவும் சீடரே. அருள் கவசம் என்பது, இறை அருள் கவசம் என்பது ஓர் மண்டல நாள் யாம் கூறுகின்ற அத்தகைய நல்நிலை. ஓர் மண்டல நாள் ஒரு முறைதனை ஒரு வரைமுறைதனை ஒருவன் கையாளுகின்ற பொழுது உண்மை நிலையில் அமர்ந்து செயல்படுகின்ற பொழுது ஓர் மண்டல நாள் என்பது ஓர் வலுவான ஒரு உண்மை நிலையில் வலுவான அத்தகைய ஓர் மண்டலம். நாற்பத்தி எட்டு நாள் என்பது ஆற்றலோடு ஒருவன் ஒரு செயலை கையாளுகின்ற பொழுது அது தொடர்ச்சியாக அவனை மறுமுறை மறுமுறை அத்தகைய செயலை செய்ய தூண்டுகின்ற அந்நிலைகள் ஓர் மண்டல நாளிலிருந்து தொடர்ச்சியாக நடைபெறும். அத்தூண்டுதலானது நடைபெறும் என்பதற்கு நீரே ஓர் சான்று. பல்வேறு சான்றுகளில் நீரும் ஓர் சான்று. அந்நிலை தாம் ஏற்றிய அகல் விளக்கினை மேல் வைத்து அவ்விளக்கை ஏற்றவா, ஏற்றி ஏற்கனவே எரிந்து கொண்டிருக்கும் அவ்விளக்கோடு நிறுத்தவா என்று கேட்கின்ற சீடரே, ஓர் அகல் விளக்கு எரியட்டும். பூஜை அறைதனில் ஓர் அகல் விளக்கு எரியட்டும். உம்முடைய தொடர்ச்சியான அத்தகைய தவம், சிவத்தை நினைத்து, சித்தத்தை நினைத்து, அகத்தியனை நினைத்து, சிவமகா வாலை சித்தனை, பிரபஞ்ச மகா சபையை, இல் சபையை நீர் நினைத்து அமர்கின்ற தவம் தொடரட்டும். தான் எழுந்து அதிகாலை பொழுதில் சூரிய உதயத்திற்கு முன்னால் தாம் எழுந்து அற்புதமான தன்னுடைய அங்க ஆத்ம சுத்திதனை ஏற்படுத்தி, குளியல் என்பது அவரவர்களுடைய மன நிறைவுக்கு ஏற்றதே என்றும், அவ்வாறு தன்னுடைய காலை நிறைவுகளை நிறைவு செய்து, காலை அத்தகைய நிறைவுகளை நிறைவு செய்து தான் தவத்தில் அமர்வதற்கு தகுதி என்றும் அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். அவரவர்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு அவர்கள் தவத்தில் அமர்ந்து அறையினில் அமர்ந்து தவம் மேற்கொள்ளலாம். அத்தகைய அகல் விளக்கு ஓர் விளக்கு எரிந்தால் போதும் என்றும், அகத்தியனுடைய அருள் கவசம் என்பது, சித்தர்களுடைய அருள் கவசம் என்பது, இறையினுடைய அருள் கவசம் என்பது உமை சுற்றி ஓர் மண்டல நாள் இருக்கக்கூடிய ஆகம நிலையில் இட்ட கவசம், இட்ட கவசமானது உமை சூழ்ந்து வரும். அத்தகைய கவசத்தின் மூலமாக உமை எதிர்கொள்ள வருகின்ற எதிர்நிலைகளையும் எதிர்மறை நிலைகளையும் அது வேறறுத்து, வினைகளை வேறறுத்து, நீ கூறியவாறு தன்னுடைய வாரிசுகளுக்குரிய நல்நிலைகளை அது ஏற்படுத்தும். அது பொருளீட்டல் முறையானாலும், அது தன்னுடைய மன நிம்மதியை ஏற்படுத்துகின்ற நிலையாகிலும், தன்னுடைய பயண வழிகளிலும் தான் மேற்கொள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு பணிகளுக்குமே அத்தகைய கவசமானது உமை சூழ்ந்திருந்து காக்கும். தொடர்ச்சியாக இறை சபையோடு, இறைமகா வாலை சித்தனுடைய தொடர்போடும் இல் சபையின் தொடர்போடும் தொடர்பு கொண்டு தான தர்ம கைங்கரியங்களையும் நீர் ஏற்று பொறுமை, அமைதி போன்ற அற்புதமான அத்தகைய நிலைகளையும் கடைபிடித்து தான் தன்னுடைய பணிகளை செவ்வனே செய்து வருகின்ற பொழுது இப்பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை ஆற்றலை பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான அத்தகைய நற்கொடி மரத்தின் மூலமாக, பதாகையின் மூலமாக பெற முடியும். பெறுவது பெறுவது என்பது அவரவர்களுடைய சரணாகதி நிலைக்குள் உள்ளது என்றும் அகத்தியன் யாம் தெரிவித்து, தொடர்ச்சியாக நடைபெறட்டும் வழிபாட்டு முறைகள் என்பது தொடர்ச்சியாக மேற்கொண்டு தவம் மேற்கொண்டு அற்புதமான தான தர்ம கைங்கரிய நிலைகளை மேற்கொண்டு வருகின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபை அருள்நிலை காட்டும், அருள் வளநிலை காட்டும், அருள் நலவள ஆரோக்கிய நிலைகளையும் காக்கும் என்றும் அகத்தியன் யாம் அருள் வாக்கு கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம்.
போடு போடு போடு, போதும் போதும்.